கடல்ல வச்ச பொங்கல் இப்ப நாங்க சாப்பிட போறோம். அதை எல்லாரும் நீங்க பார்க்க போறீங்க. கூடிய சீக்கிரம் எங்க கூட வந்து நீங்களும் சாப்பிட போறீங்க.
இதுவரைக்கும் மீனவர் ஃபெஸ்டிவல் திருவிழா, அதை எல்லாரும் வந்து கலந்துக்கணும். பொங்கல் ருசியில நாக்கு வளருது.
பொங்கல்.
ஆமா ஆமா. ஏ வாங்க, வந்தாங்க எல்லாரும் போட்டோ எடுத்து.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம வந்து போட்ல வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்றதை வந்து புதுசாக வந்து பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரே போட்டில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஃபிஷர்மேன் யூடியூப்ஸ் எல்லாமே சேர்ந்து ஆஹ், ஒரு சின்ன பா- பானையை பார்த்துங்க. இந்த ஒரு பானையில எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட போறோம். இந்த பொங்கலை வந்து நம்ம வந்து எவ்வளவுக்கு சிறப்பாக பண்றோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ போவோம்.
ஒரே ஐடியா போட.
மக்களை, இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஜேபிஆர் முட்டம் ஹார்பருங்க. இந்த ஹார்பரில் தான் நம்ம வந்து ஒரு போட் அரேஞ்ச் பண்ணி இதில் வந்து நம்ம நடுக்கடலில் போய் பொங்கல் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வந்து இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பிளானிங் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாசமா வந்து ஒரு வாட்ஸ்அப் குழு அமைச்சு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸ் எல்லாருமே சேர்ந்து இதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணி இதுக்கான அமௌண்ட் எல்லாமே ரெடி பண்ணி ஆஹ், ஒரு ஒருத்தவங்களும் இதில் வந்து பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு சில யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த காரணங்களால வர முடியல. அதனால வந்து கமெண்ட்ஸில் வந்து அவங்க இல்லையா இவங்கெல்லாம் கேட்காங்க. எல்லாருமே அந்த குழுவில் இருக்காங்க. அவங்களோட சொந்தமான பர்சனல் ரீசனுக்காக வந்து அவங்க இந்த ஒரு மீட்டப்பில் வந்து கலந்துக்க முடியல. பட் இருந்தாலும் தொடர்ந்து பார்க்க மக்களே, பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிட்டு என்னடா இவன் வளவலன்னு பேசுறானே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் இருக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்காக நாங்கள் பண்ணுற சிறப்பான விஷயங்களை வந்து ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அஹ், இந்த ஒரு விழாவை வந்து உங்களுக்காக தாங்க நடத்த போகிறோம். அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு தான். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், அதில் வந்து ஒரு ஒருத்தவங்களும் ஒரு செலிபிரிட்டி ஆகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதா இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் நான் அதாவது நம்மளோட சேனல்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தான் வந்து அந்த ஒரு வளர்ச்சியை வந்து ஒரு ஒரு யூடியூபரும் எடுக்கிறாங்க. அதாவது அஹ், அவங்களோட லைக்ஸ், கமெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் இதுதான் வந்து அவங்கள வந்து வேற லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. ஸோ அதனால வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதாவது நம்ம என்ன கைமாறு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த ஒரு ஸ்பெஷல் மீட்டப்பே. அதாவது அஹ், நம்மளோட முன்னாடி ஒரு மீட்டிங் போட்டிருப்போம். அதாவது நம்ம அக்கால் மடத்தில் வந்து ஒரு ரெசார்ட்டில் வந்து ஒரு மீட்டப் பண்ணியிருப்போம். அதில் நிறைய பேர் கேள்விகள் கேட்டாங்க, இவங்க ஏன் இந்த மாதிரி கூடியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அதுக்கான ஒரு ஸ்பெஷல் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு தாங்க நம்ம வந்து பொங்கலே வைக்க போகிறோம். அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறத ஒரு சிறப்பான வீடியோவாக இருக்கணும் அப்படின்னு தாங்க வந்து நம்மளோட டீம்லேயே வந்து அஹ், அந்த ட்ரோன் வச்சிருக்கவங்க இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம நம்மளோட ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸுமே வந்து நிறையா டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக அவங்க நமக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணி அந்த ஒரு ட்ரோன் ஷாட் எல்லாமே கொடுத்து ஆஹ், எப்படி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரோன் ஷாட்லாம் கொடுத்தோம் அப்படின்னா வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளானிங்லாம் பண்ணி இந்த ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி ஃபிஷர்மேன் டிஜிட்டல் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு பெரிய சோசியல் மீடியா டிஜிட்டல் ஈவெண்ட் மாதிரி நம்ம நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோங்க. அதுக்கு முழுமையான சப்போர்ட் நீங்கள் மட்டும்தாங்க. நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் வந்து அந்த ஒரு சப்போர்ட் பண்ண முடியும். சப்போர்ட் கொடுத்தா தான் அதை வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் மீட்டப்பாக பண்ண முடியும். அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்குமே ஒரு உணவு விருந்து அப்படிங்கிற மாதிரி சீ ஃபுட்டில் எல்லாமே வந்து இலவசம் தாங்க. அதாவது உள்ளே வர்றதுக்கு என்ட்ரி கூட கிடையாது, என்ட்ரிக்கு கூட வந்து அமௌண்ட் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரை நம்ம கூட இருந்து ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க நம்ம கூட வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு மொமெண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு தாங்க இந்த ஒரு ஃபெஸ்டிவல் டேட்டே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பொங்கலை எப்படி நம்ம மீனவர்களோட, அதாவது நம்ம மீனவ யூடியூபர்ஸ் சொந்தவங்களோட எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் வீடியோ தாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக இழுத்து பாருங்கள்.
வணக்கம்.
இருங்க இருங்க, ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம எதுக்கு நம்ம கடலுக்கு வந்திருக்கோம்னா, நம்முடைய தமிழர்களின் திருநாளாம் பொங்கல் திருநாளை வந்து நம்ம மீனவ யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கடல்ல வந்து பங்கேற்க தான் வந்திருக்கோம். அந்த நேரம் நெருங்கிருச்சு. இப்போ வந்து இப்போ வந்து அதுக்கு தேவையான பானை, அந்த அரிசி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ வந்து இந்த இந்த பொங்கல் பண்டிகைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி மதம் எதுவுமே தேவையில்லை. தமிழர்களாக இருந்தால் மட்டும் போதும். அது அடிப்படையில் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். இங்கே ஒரு சமத்துவ பொங்கல் நம்ம வைக்க போகிறோம். எல்லாரும் வந்து ரோட்டில், வீட்டில், காட்டுல வைப்பாங்க. நம்ம புதுமையாக கடல்ல வைக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாரும் மீனவர்கள். அதனால நம்ம கடல்ல இங்கே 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 வந்து பொங்கல் வைக்க போகிறோம்.
போட்டில்
இப்போ அதற்கான வேலை ஆயத்தமாயிருச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து
அதுக்கான வேலை என்னோட பங்களிப்பு என்னோட பங்களிப்பு என்ன இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, இந்த பானையை தூக்கிட்டு அடுப்பு பத்த வச்சிரு.
ரைட் பத்த பத்த வைங்க, பத்த வைங்க, ஆ பத்த வைங்க, பத்த வைங்க.
இப்படி எல்லாரும் உங்க பங்களிப்பை கொடுத்தா நல்லா இருக்கும். நாகை மீனவன்
ம்
ரெண்டு ஸ்டெப் பேக் வாங்குறாரு.
பொங்கலோ பொங்கல்.
போடுங்க. பொங்கலோ பொங்கல்.
முதல்ல இந்த தண்ணியை ஊத்துறோம்.
ஆ, அதுக்கு அடுத்து பானையை கழுவுறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க. பால் தண்ணி, பால் தண்ணி. இது வந்து பொங்கல் வைக்கும் போது முதல்ல வந்து இந்த அரிசி தண்ணி வரக்கூடிய பாலை தான் ஊற்றுவாங்க.
அரிசியை கழுவிக்கணும். ஆமா,
அதன் அடிப்படையில் நம்ம வந்து இந்த பா தண்ணியை ஊத்துறோம். தண்ணின்னு சொல்லக்கூடாது, இது பால், அரிசி பால்.
பால், அரிசி பால்.
என்ன சமைக்கிறது வெங்கடேஷ் பட் தோத்துறாரு போலங்க.
ஆட்டுப்பால் ஆட்டுப்பால்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். வெங்கடேஷ் பட்டா.
ஏங்க பால் மாதிரி இருக்குல்லங்க.
வெறும் போனாதான் தெரியுது, பானையே தெரியல.
தண்ணி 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 தண்ணி
பொங்கலை வச்சிருவாங்க.
இந்த ஏதாச்சும் தண்ணி ஒன்று எடுங்க. அந்த தண்ணி தான்,
வந்து ஒரே ஒரு போடுங்க.
அதுதான் வைக்கிறது.
ஆனா உள்ள போட்டு ஐயே
எடுங்க எடுங்க
டயர்ட் ஆயிட்டீங்களா எல்லாரும்?
மேடம் ஆயாச்சு.
விட்டா நாங்க எடுத்துட்டு கொடுத்துருவோம்.
எடு எடுங்க.
ஹோட்டல ஃபங்க்ஷனே வேற லெவல்ல போயிட்டு இருக்குங்க.
ஆமா, சும்மாதியா சும்மாதியா நிறைய குறைன்னா மன்னிச்சுக்கிறீங்க. ஆமா,
நம்முடைய அன்பு வந்து இது வந்து பாலா பொங்கி மேல வரும். அப்படி நல்லபடியா பொங்கி வந்துச்சு அப்படின்னா எப்படி இந்த பால் பொங்குதோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய எல்லா வளமும் பொங்கும்.
ஓ பாலை பாலை பொங்கி விட அப்படின்னு சொன்னாங்க.
எல்லாரும் ஒரு கொலை ஓட்டு இருக்கலாமே அதுக்கு.
மீனவன் கார்த்தி மாதிரி ஒரு நாளைக்கு இருபது ரூபாய்க்கு போங்கன்னா போதும்.
அணைய கொஞ்சம் ரெண்டாயிரம்.
காமராஜர் நான் பால் ஊத்திட்டீங்களா?
ம்
எப்ப போகணும்?
ஏய் மேலே விட்டுறாப்பா.
பொங்கல் சிறப்பு வெள்ளம்.
அது பாத்துட்டாங்க.
பொங்க பால் பானை பொங்க பொங்க உங்க வீட்டுல எல்லா சுகமும் பொங்க பொங்க.
பால் பானை பொங்க பொங்க. பொங்க பொங்க.
வீட்டுல பழங்கள்லாம் நிறைய பொங்க பொங்க.
பொங்க
வீட்டுல எல்லாரும் நல்ல உடல் சுகத்தோட நல்லபடியா இருக்கணும்.
பொங்க பொங்க.
இதுக்கு ஏன் பொங்கல்?
பொங்கல்
பொங்கலோ Pongal, fisherman YouTuber Pongal.
Pongal Pongal.
Pongal
சரி, என்ன அரிசியே போடல பொங்குது?
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
சொல்லுங்க எல்லாரும். பொங்கல் பொங்கலும் பொங்குது, பாலும் பொங்குது, பாட்டு பொங்குது.
உண்மையிலே வந்து இந்த பொங்கல் வந்து நம்மளுடைய மகிழ்ச்சியை வந்து உண்மையிலே ரொம்ப ச- சந்தோஷமா இருக்கு. நிறைய வீட்டுல பொங்க வச்சா பாலே பொங்கவே பொங்காது. இது உண்மையிலேயே நான் வந்து நிறைய இதுல ஐட்டம் சேர்க்கவே இல்லை. அப்படி இருந்தாலும் நம்மளுடைய ஒற்றுமையை வந்து பறைசாற்று விதமா நல்லா பொங்கிருச்சு. அதனால இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிடுவோம்.
காமராஜா, உங்களோட சேனல் பேரு சொல்லுங்க.
ஆ. என்னுடைய சேனல் வந்து உங்களை நான் உங்களை நான் இந்த பொங்கலோட என்னுடைய இதுவும் நிறைய வந்துடணும், பாத்துக்கிறேங்க.
உங்களுக்கு
அணைச்சிரும் போலயே. ஆமா, கரண்டில கரண்டில வைங்க. கரண்டி காமி மேல இருக்கு. கரண்டி மேல காமி. அகப்பை மேல காமி. தம்பி, அகப்பை மேல தூக்கு.
கரண்டி வெளியேடு, கரண்டி வெளியேடு.
பானை பத்தல. அடுப்பு அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ பண்ணிக்கோங்க. பானை பத்தல.
குறையும் குறையும் குறையும்.
முக்கால் மணி நேரமா எடுத்துட்டு இருக்கான் பையன். வெறித்தனமான ஆளுங்க.
ஏய், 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 வருவேன், நான் பாத்துக்கிறேன்.
மூஞ்சி வெந்து போயிரு பானை பட்டுச்சுன்னா.
இதான் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு.
நிகழ் கொஞ்சம் விட்டு அடுப்பு போயிடும்.
கேளுங்க அண்ணா, இத்தனை வருஷம் நீங்க கடலுக்கு போயிருக்கீங்கல்ல, இந்த பொங்கலை பொங்கல் அன்னைக்கு கடல்ல வச்சு நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் கடல் என்னுடைய கடல் அனுபவத்தை கேட்டால் ஒரு பதினெட்டு பத்தொன்பது வருஷம். ஆனா ஒரு நாள் கூட கடலுக்கு மேல வந்து பொங்கல் பண்ணி சாப்பிட்டது இல்லை. காரணம் ஏன்னு கேட்டோம்னா Pongal வைக்க தெரியாது.
What is the point? அதுவும் இருந்தாலும் கடல் மேல பொங்கல் வைக்கிறதுங்கிறது கஷ்டம்.
உண்மைதான். இருந்தாலும் என்னன்னா நம்ம வந்துகிட்டு எல்லாரும் ஒண்ணு கூடி ஒரு பொங்கலை வந்துகிட்டு கடல் மேல கொண்டாடணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஆசை.
ஸ்லிப் ஆகுதுப்பா.
இன்னைக்கு இந்த ஆசை ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நிறைவேறல, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேருக்கு நிறைவேறி இருக்கு. நடுக்கடல்ல
முப்பது நாற்பது பேர் யாரு?
நீங்க தானா?
தமிழ்நாடோட ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸ். கடல்ல வச்ச பொங்கல் இப்ப நாங்க சாப்பிட போறோம். அதை எல்லாரும் நீங்க பார்க்க போறீங்க. கூடிய சீக்கிரம் எங்க கூட வந்து நீங்களும் சாப்பிட போறீங்க.
இது வரைக்கும் சொல்லுங்க, இது வரைக்கும் பிசிங் நெட்ல கலக்குனவங்க இப்ப இன்டர்நெட்ல கலக்கிக்கிட்டு இருக்கிறோம்.
சாப்பிட போறீங்க. ஆனா என்னைக்கு நம்ம பண்ண போறோம்?
April one.
May one.
Edit edit எடிட் மேவண்ணு.
இல்ல இல்ல இல்ல, ஏப்ரல் ஒன்னு எதுக்காக சொன்னாருன்னா உங்களை முதல்ல ஏமாத்துறாரு. ஏப்ரல் ஃபூல் ஒன்னாம் தேதி, அதுக்கப்புறம் மே ஒன்னு.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அனைத்து விவரங்களும் மே ஒன்னாம் தேதி மிகப்பெரிய சிறப்பா
பொங்கல் வேற லெவல்ல இருக்கும். கடல் மேல கடல் மேல வச்ச பொங்கல் சூப்பரா இருக்கும்.
பொங்கலை தின்னுட்டு டேட்டே மாத்திட்டீங்களப்பா.
உலகமே போற்றும் வகையில அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. மீனவர் ஃபெஸ்டிவல் திருவிழா, அதை எல்லாரும் வந்து கலந்துக்கிறோம்.
இல்ல, பொங்கல் ருசியில நாக்கு உலருது.
ஹாப்பி பொங்கல்.
ஆமா ஆமா அண்ணே, பொங்கல்
ம்.
என்ன பண்ண என்ன
அதை மட்டுமே
சூடா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆனந்த் ப்ரோ, பொங்கல் வந்து எந்த அளவுக்கு பொங்கி வருது, எந்த அளவுக்கு தித்திப்பா இருக்கும், அதுல வந்து கலந்துக்கிற மனசும் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ,
அப்படித்தான் இருக்குது இந்த பொங்கல்.
மதி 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 மதி, இருங்க இருங்க இருங்க. ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
இந்தா பொங்கல்
ஏ வாங்க, வந்தாங்க எல்லாரும் போட்டோ எடுத்துருவோம்.
ஃபர்ஸ்ட் டே எனக்கு மீட்டே பண்ணிக்கோ. பொங்கல் தான் எங்களுக்கு மறக்க முடியாது. மக்களே, பொங்கல் ஃபங்க்ஷன்லாம் செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சு மறுபடியும் கரைக்கு வர்ற சீன் தாங்க இப்போ பார்க்குறீங்க. கரைக்கு நம்ம வந்து எல்லாமே சந்தோஷமாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக டேட்டை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு பொங்கல் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு கரைக்கு வந்துட்டோங்க. ஏ வாழ மக்களே, ஃபைனலி நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேஷன்லேருந்து எல்லாமே முடிச்சுட்டு போட்டை ஓட்டு இறங்கி வந்தாச்சுங்க. காலையில் வந்து ஒரு எட்டு மணிக்கு இங்கேருந்து வந்து கிளம்பி போனோம். ஸோ செம ஃபன் எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நம்மளோட ஃபெஸ்டிவல் வந்து மே ஒன்றாந்தேதி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி டேட் எல்லாமே நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்மள மாதிரி யாராவது ஃபிஷிங் கனெக்ட் போகிறாங்கன்னா அவங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டாடா, பாய் பாய்.